ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novel. கதையின் பெயர் பிரியாத வர வேண்டும் உயிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. மறுநாள் காலையில் தூக்கத்திலிருந்து கண் விழித்த விக்ரமோ தியாவை தேட ஆரம்பித்தான். தியா எங்க இருக்க? தியா தியா என்று கூறிக்கொண்டே தேட ஆரம்பித்தான். அப்பொழுது தியா, விக்ரம் நான் எங்க இருக்கேன்? எங்கடி இருக்க? இங்க என்று குரல் கொடுக்கவும் அண்ணாந்து பார்த்த விக்ரமுக்கு தூக்கி வாரி போட்டது. லூசு, அங்கென்னடி பண்ணிட்டு இருக்க? கீழறங்கு, விழுந்த அவ்வளோதான் என்றதும் மெதுவாக தியாவின் கையை பிடித்து கீழே இறக்கினான். உனக்கு என்ன பைத்தியமாடி? நம்ம எத்தனாவது மாடியில் இருக்கணும்னு தெரியுமில்ல? கீழே விழுந்தா ஒரு எலும்பு கூட மிஞ்சாது. எதுக்கு மேலே அங்கே ஏறிட்டு இருந்த? இல்லை விக்ரம், காலையில் நான் இங்கே நின்று டீ குடிச்சிட்டு இருந்தேனா, சரி அப்போது மேலே ஏதோ கத்துற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. என்னன்னு பார்த்தா என்னன்னு பார்த்தா மேலே ஏறி சிட்டுக்குருவி பசிக்கு கற்றுக்கிட்டு கத்திக்கிட்டு இருந்துச்சு. அவங்க அம்மா இரை தேட போயிருச்சு போல், அதனால தான் அதுக்கு இரை போட்டுட்டு இருந்தேன். அதெல்லாம் ஓகே தியா, இப்படி சேஃப் இல்லாத இடத்துல நீ ஏறிட்டு இருந்தா ஏதாவது ஒன்றுனா என்ன ஆகிறது? இனிமேல் அப்படி பண்ணாத. சரி விக்ரம், சரி வா, எனக்கு காஃபி போட்டு கொடு, குடிச்சிட்டு ஆஃபீஸ் கிளம்பணும் என்றதும் ஒரு நிமிஷம் இருங்க வரேன் என்று கூறிக்கொண்டு இந்தாங்க என்று விக்ரம் அமர்ந்திருந்த டேபிளின் முன்னே மது பாட்டிலையும் கிளாஸையும் வைத்தாள். ஏய் லூசு, இது எதுக்குடி இங்கே கொண்டாந்து வைக்கிற? இதுதானே உங்களுக்கு பிடிக்கும், குடிங்க. ஏண்டி இப்படி பண்ணுற? எனக்கு வேலைக்கு வேற நேரம் ஆகுது. விக்ரம், நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை ஆல்ரெடி நானும் ராமு அண்ணாவும் தெளிவாக இந்தியாவில் இருக்கிறப்பே சொன்னோம். ஆனால் நீங்கள் மறுபடியும் பழையபடி நைட் ஆனால் ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. ஏன் உங்களுக்கு அதை சொன்னால் புரியவே மாட்டேங்குது? நான் எங்கே குடித்தேன்? குடித்தாதானே உங்களுக்கு அந்த மாதிரி ஆகுது, இல்லைன்னா நல்லா தானே இருக்கீங்க. தயவு செய்து நம்ம லைஃப் மற்றும் நம்ம குழந்தைக்காக குடிக்காமல் இருங்க. உங்கள் ஹெல்த் ஃபஸ்ட்டு முக்கியம் விக்ரம், புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ். உங்களுக்கு ஏதாவதுன்னா என்னால் தாங்கிக்கவே முடியாது என்று கண் கலங்க ஆரம்பித்து விட்டாள். ஏய், இதுக்கு ஏன் அலற? அழாதடி ப்ளீஸ். இப்போ என்ன, நான் ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாது அவ்வளோதானே? ஆமாம் சரி, இனிமேல் நான் பண்ண மாட்டேன், போதுமா? பார்க்கலாம் என்று அவளின் கண்களை துடைத்து கொண்டாள். பிறகு விக்ரம் ஆஃபீஸுக்கு கிளம்பிய பிறகு தியாவிற்கு அன்பு முத்தம் நெற்றியில் கொடுத்துவிட்டு, பாய், நான் போயிட்டு வரேன், பையனை ஸ்கூல் அனுப்பிட்டு பத்திரமா இரு என்று கூறிவிட்டு கிளம்பினான். பின்னர் தியா குழந்தையை வேன் ஏற்றிவிட்டு வீட்டு வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு குளித்து முடித்து வந்த பிறகு சிவானியின் நினைப்பு அவளுக்கு வந்தது. கால் பண்ணி பார்க்கலாமா? ஒருவேளை அவ ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்தால் என்ன ஆகிறது? ஏற்கனவே அவர் ரொம்ப கோபக்காரர் வேற. பார்ப்போம், கொஞ்ச நேரம் கழிச்சு அவளுக்கு கால் பண்ணி பார்க்கலாம் என்று தன் மனதினுள் எண்ணிக்கொண்டு இருந்தாள். பின்னர் அவளுக்கு போர் அடிப்பது போன்ற உணர்வு ஏற்பட தொலைக்காட்சியை ஆன் செய்து அவளுக்கு பிடித்த மெலோடி சாங்ஸ் கேட்டுக்கொண்டிருந்தாள். அப்பொழுது காலிங் பெல் சத்தம் அடிக்க யார் என்று பார்க்கையில் சிவானி இருக்க அவளை உள்ளே அழைத்து இருவரும் பேசிக்கொண்டிருந்தனர். அப்பொழுது தியா சிவானியிடம், உங்கள் ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டாரா?
கிளம்பிட்டாரு. ஏன் கேட்குற? இல்லை, நேற்றே ரொம்ப கோவமாக இருந்தார். நான் முன்னையே வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். உங்கள் வீட்டுக்கு தான் வரலான்னு பார்த்தேன். ஒரு வேளை அவர் இருந்தாருன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற யோசனையிலேயே அப்படியே இருந்துட்டேன் எனவும், ஏய் அப்படியெல்லாம் இல்லை, அவர் ஏதோ நேற்று கோபத்தில் இருந்திருக்காரு, அதனால் அப்படி. மற்றபடி அவர் நல்ல டைப் தெரியுமா, ஜாலியாக பழகி பேசுவார். என்ன ஒரு மைனஸ் அப்படின்னா கோபத்தில் இருந்தாருன்னா யார் இருக்காங்க அப்படிங்கிறத கூட பார்க்க மாட்டார். என்ன மனசில் தோணுதோ அப்படியே பேசிடுவார். அதான் நேற்றே பார்த்தல. ஆமாண்டி. சரி, நேற்று மறுபடியும் ஏதாச்சும் உங்கள்கிட்ட கோபப்பட்டாரா? இல்லை, ஜாலியாக தான் பேசினார். நான் உங்கள் வீட்டுக்கு வரதை பற்றி அவர் எல்லாம் எதுவும் சொல்ல மாட்டார்ல? ஏய் அப்படியெல்லாம் இல்லடி, நீ எப்போ வேணால் என் வீட்டுக்கு வா. ஒரே வார்த்தையில் சொன்னால் என் வீட்டுக்காரர் ஒரு காமெடி பீசுடி. ஏய் என்ன சொல்கிற? ஆமாம், அப்படி நேற்று என்கிட்ட சத்தம் போட்டார்ல? ஆமாம், நீ இருக்கிறதுனால கம்முன்னு இருந்தேன். நீ இல்லைன்னா அந்த இடத்துல நான் ஒரு சவுண்ட் விட்டுருந்தேன்னா பொட்டி பாம்பாட்டம் அடங்கி போயிடுவார். அடக்கடவுளே என்று தியா சிரிக்க ஆரம்பித்தாள். இது தெரியாமல் நேற்று ஃபுல்லாக நான் உன்னை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா, எங்கள் வீட்டுக்கார்ட்ட கூட சொல்லிக்கிட்டு இருந்தேன் என்று சிரித்தாள். சரி அதெல்லாம் இருக்கட்டும், ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம்ல? பார்க்கணும் தியா. எங்கே அவரும் பிஸியாக இருக்கார், எங்கேயும் எங்களால் வெளியே போக முடியல. நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே போய் ரொம்ப மாதம் ஆகுது. சரி அவ தான் பிஸியாக இருக்காரு, நீயாவது உனக்கு தேவையானதை வாங்க வெளியே போகலாமே. நாலு செவத்துக்குள்ளே அடைஞ்சிருந்தேன்னா உனக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆகுமே. ஆமாம், இப்போ நிலைமை எனக்கு அப்படி தான் இருக்குது. அப்புறம் உனக்கே தோணுதில்லை, உனக்கு தேவையானதை வாங்கி வாங்க, வெளியே போ, லைஃப்பை என்ஜாய் பண்ணுடி. எல்லா விஷயத்துக்கும் அவரையே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காத. அவரையும் நாம் குறை சொல்ல முடியாது இல்லையா? ஐடி ஃபீல்டு எல்லாம் சும்மாவா? எனி டைம் ப்ராஜெக்ட் ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த டென்ஷனோட வீட்டுக்கு வருவாங்க. நம்மக்கிட்ட ஜாலியாக கூட பேச முடியாது அவங்களால. ஆமாம், அப்படி தான் இருக்கு என் லைஃப். சரி அதெல்லாம் விடு, இப்போ என்ன டைமு? கரெக்டாக லெவன் தேர்ட்டி ஆகுது. வெளியே போகலாமா வரியா? அச்சோ, ஏன் என்னாச்சு? எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லாமல் நான் எங்கே வர்றது? ஏன் ஏதாச்சும் திட்டுவாரா? அவர்கிட்ட சொல்லாமல் போனால்? கண்டிப்பாக. அப்போது வீட்டுக்கு போய் ஒரு ஃபோன் அடித்து சொல்லு, நான் இப்படி வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு. சரி சொல்லி பார்க்குறேன். கண்டிப்பாக வர, நானும் ரெடியாகிறேன், வெளியே போகலாம். தேவையானதெல்லாம் வாங்கிட்டு ஒரு நல்ல ஹோட்டலாக பார்த்து சாப்பிட்டு அப்புறம் ரிட்டன் வீட்டுக்கு வரலாம் என்ன? ஓகே என்று கூறிவிட்டு சிவானி வீட்டுக்கு சென்று தனது கணவருக்கு கால் செய்து நான் வெளியே போயிட்டு வரேன் என்று கூறியதும், என்ன இன்னைக்கு புதுசா, என்ன உன்னோட புது ஃப்ரெண்டு கூட போறியா என்று கேட்டதும், எப்படி தெரியும் உங்களுக்கு? தோணுச்சு அதான். ஆமாம் சுரேஷ் என்றதும், சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா என்று சொல்லியதும் சிவானிக்கோ மிகவும் மகிழ்ச்சியானது. உடனே தியாவிற்கு கால் செய்து தன் கணவர் போக சொல்லிட்டார் என்று கூறிவிட்டு அவசர அவசரமாக கிளம்பி இருவரும் வெளியில் சென்றனர். வெளியே சென்ற அவர்கள் தங்களுக்கு தேவையானதை அனைத்தையும் வாங்கி கொண்டு பிறகு ஹோட்டலில் சென்று சாப்பிட்டனர். மனதிற்கு ரிலாக்ஸாக அனைத்து இடங்களையும் சுற்றி பார்த்துவிட்டு வீடு திரும்பிய அவர்கள் அவரவர் வீடுகளுக்கு சென்று களைப்பாக படுத்து உறங்கினர். பிறகு தியாவின் குழந்தை வீட்டிற்கு வந்ததும் அவனுக்கு தேவையானதை அனைத்தையும் செய்து கொடுத்த தியா அவனுக்கு சாப்பிட கொடுத்துவிட்டு ஹோம்ஒர்க் எல்லாம் செய்து முடிக்க வைத்துவிட்டு நைட் டின்னர் சமைத்து முடித்தாள்.
பிறகு விக்ரம் வீட்டிற்கு வந்ததும் தான் வெளியில் சென்றதை கூறியதும் அதை கேட்ட விக்ரமிற்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. என்ன தியா சொல்கிற, நீ தனியாக வெளியே போனியா? ஐயோ இல்லை விக்ரம், சிவ்யா சிவானியோட போனேன். அதானே பார்த்தேன், நீயாவது தனியாக வெளியே போகிறதாவது. ஏன் நான் தனியாக வெளியே போக மாட்டேனா? எனக்கு என்னமோ டவுட்டாக தான் இருக்குது என்று கூறிக்கொண்டே தன்னுடைய உடைகளை மாட்டிக்கொண்டு குளிக்கச் சென்றான். பிறகு வந்ததும் தியா விக்ரமிற்கு காஃபி போட்டு கொடுக்கவும் அதை வாங்கி பருகி கொண்டு பேசின விக்ரமும், ஆமாம் அப்படி வெளியே போய் என்ன தான் பண்ணீங்க? எங்களுக்கு பிடிச்செல்லாம் போனோம், இடமெல்லாம் போனோம், சிவானி நிறைய இடத்த எனக்கு சுற்றி காட்டினா, அப்புறம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம், அவ்வளோதான். சரி அதெல்லாம் இருக்கட்டும், இன்றைக்கி என்ன ட்ரெஸ் பண்ணி பண்ணிட்டு போனேன் என்று கேட்டதும் தியாவிற்கு வெக்கம் வந்தது. ஏண்டி சிரிக்கிற, மறுபடியும் சரியா? இல்லை பின்ன இந்த ட்ரெஸ் தான் போட்டுட்டு போனேன் என்று அந்த ட்ரெஸ்ஸை காட்டியதும் விக்ரமிற்கு சிரிப்பு வந்தது. ஏய் நிஜமாவாடி சொல்கிற? ஆமாம் விக்ரம். அச்சோ என் கண்ணுக்கு தரிசனம் கிடைக்காம போயிடுச்சே, அடடா மிஸ் பண்ணிட்டேனே. என்ன விக்ரம் உளறீங்க? இல்லடி இந்த ட்ரெஸ்ஸை நீ போட்டு நான் பார்க்க முடியாமல் போயிடுச்சே என்று தான் சொன்னேன். ஒரே ஒரு டைம் எனக்காக இந்த ட்ரெஸ்ஸை மறுபடியும் போட்டு வரையா என்று கேட்டதும் ஐயோ அதெல்லாம் என்னால் முடியாது என்று சிரித்து கொண்டே கிச்சனுள் நுழைந்தாள். பின்னாடியே சென்ற விக்ரமோ தியாவை இறுக அணைத்து அன்பு முத்தம் கொடுத்தான். விக்ரம் தியாவிற்கு முத்தம் கொடுப்பதை குழந்தை பார்த்ததும் கைத்தட்டி சிரித்தான் அப்பாலகன். ஐயோ போங்க விக்ரம், பையன் பார்த்துட்டான், இப்படி தான் பிஹேவ் பண்ணுறதா? இனிமேல் குழந்தை முழிச்சிருக்கிறப்ப இந்த மாதிரி பண்ணாதீங்க. என்னடி முத்தம் தானே கொடுத்தேன் என்று சிரித்து கொண்டே ஓடி குழந்தையை தூக்கி முத்தம் கொடுத்தான் விக்ரம். அம்மா ரொம்ப மோசம், ஆமாம் அம்மா ரொம்ப மோசம் என்று குழந்தை மழலை மொழியில் கூறவும் இருவரும் சிரித்தனர். பிறகு அனைவரும் சாப்பிட்டு முடித்துவிட்டு குழந்தையை தூங்க வைக்க அவர்கள் இருவரும் பால்கனியில் அமர்ந்து மனம் விட்டு பேசிக் கொண்டிருந்தனர். அவர்கள் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து பார்த்தால் சிவானியின் வீடு நன்றாக தெரியும். சிவானி வீட்டில் முழிச்சிட்டு தான் இருப்பாங்க போல என்று தியா கூறவும் விக்ரம் திரும்பி அவர்களின் வீட்டை பார்க்கவும் சிறிது நேரத்தில் சிவானி கத்திக்கொண்டு வெளியில் வரவும் பிறகு அவளின் கணவர் அவளை வலுக்கட்டாயமாக வீட்டிற்குள் அழைத்துச் செல்வதையும் பார்த்து அவர்கள் பயந்து போயினர். இதேபோல் தொடர்ந்து இரண்டு மூன்று முறை சிவானி வெளியில் வரவும் அவள் கணவர் அவளை அழைத்துச் செல்வதுமாக இருந்தது. அதை பார்த்து கொண்டிருந்த இவர்கள் இருவரும் ஏதோ தப்பு நடக்குது என்று கூறிக்கொண்டு போகலாமா என்று விக்ரம் கேட்டதும் ஆமா போகலாம் என்று முடிவு செய்து சிவானியின் வீட்டிற்கு நுழைந்ததும் சிவானி அங்கே கத்தி கொண்டிருக்க இவர்கள் இருவரையும் பார்த்த அவளின் கணவர் சீக்கிரம் வாங்க ஒரு நிமிஷம் என்று அவர்களை பக்கத்தில் அழைத்து அந்த இன்ஜெக்ஷனை எடுங்க என்று கூறி அவளின் கைகளில் அந்த இன்ஜெக்ஷனை போட்டுவிட்டார் அவளின் கணவர். இதை அத்தனையும் பார்த்து கொண்டிருந்த தியாவிற்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. என்ன நடக்குது இங்கு என்று தன் மனதினுள் எண்ணிக்கொண்டிருக்க அந்த இன்ஜெக்ஷனை செலுத்திய அடுத்த கணம் சிவானி மயக்க நிலைக்கு சென்றாள். தியாவும் விக்ரமும் அங்கு நடப்பதை பார்த்து அதிர்ச்சியாகி உறைந்து போய் நின்றனர். என்ன பேசுவதென்று அவர்களுக்கு அக்கணம் தோன்றவில்லை. விக்ரம் உடனே சிவானியின் கணவரிடம், என்னங்க ஆச்சு, இவங்களுக்கு இப்போ என்ன இன்ஜெக்ஷன் போட்டீங்க, என்ன நடக்குது இங்கே என்று கேட்டதும் பதில் எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றிருந்த சிவானியின் கணவரை பார்த்த அவர்களுக்கு அவரின் மேல் சந்தேகம் எழுந்தது. ஹலோ சார், உங்ககிட்ட தான் கேட்குறேன், ஏதாவது பேசுங்க என்று கூறியும் பதில் எதுவுமே பேசவில்லை. இப்படி அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம்? உங்ககிட்ட தானே கேட்டுட்டு இருக்கோம், ஏதாச்சும் பதில் சொல்லுங்க. என்ன சார் சொல்ல சொல்கிறீங்க, என்ன சொல்ல சொல்கிறீங்க என்று கூறிக்கொண்டு கண் கலங்கினார். சார், இது எங்கள் ஃபேமிலி பிரச்சனை, இதில் நீங்கள் தலையிடாதீங்க ப்ளீஸ் சார். புரியுது சார் உங்கள் ஃபீலிங், நாங்களும் எங்கள் வீட்டில் இருந்து பார்த்துட்டு தான் இருந்தோம். அவங்க ஏதோ கத்திக்கிட்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் ஏதோ இன்ஜெக்ஷன் போட்டீங்க, இதனால தான் எங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, அதனால தான் கேட்குறோம் என்றதும் வேகமாக ஃப்ரிட்ஜை திறந்த அவரோ ஒரு கண்ணாடி போத்தலை எடுத்து அதில் மதுவை ஊற்றி கடகடவென பருகி கொண்டு கிளாஸை ஓங்கி தரையில் அடித்தார். இதை பார்த்த தியா பயந்து கொண்டு விக்ரமின் பின்னால் சென்று நின்று கொண்டாள். சொல்றேன் சார் சொல்றேன் என்று சிவானியை பற்றி கண் கலங்கி கொண்டே கூற ஆரம்பித்தார். சிவானிக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். சிங்கிள் பேரண்ட்டாக அவளை வளர்த்த அவர்களோ ஒழுக்கம் என்ற பெயரில் அவளை ரொம்ப குழந்தையாட்டமே வளர்த்துட்டாங்க. யார் கூடயுமே அவளவா சின்னதிலிருந்து பேச மாட்டா, தனியாகவே இருந்து பழகினா. தன் குழந்தை எங்கே தப்பான வழியில் போயிடுவாளோ என்ற பயத்தில் அவர்கள் அவளுக்கு கொடுத்த அறிவுரைகளை கேட்டு வளர்ந்த அவளோ அதையவே தன் வாழ்நாள் முழுக்க வேதாந்தமாக எடுத்துக்கொண்டாள். அதாவது ஒரு ஆணிடம் பேசுவது தப்பு, யாரையும் தொடவிடக்கூடாது, ஒரு ஆணை பார்ப்பதே தவறு, இந்த உலகத்தில் யாரையுமே நல்ல யாருமே நல்லவங்க கிடையாது, நம்மளை யூஸ் பண்ணி குப்பையாட்ட தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி அறிவுரைகள் எல்லாம் கேட்டு வளர்ந்த அவள் நாளடைவில் அவள் அதையே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டா. எந்த ஒரு விசேஷத்துக்கும் வரமாட்டா, அப்படியே வந்தாலும் யார் கூடயும் அவ்வளோவா பேசவே மாட்டா. தன்னுடைய உணர்ச்சிகளோடு அவள் இன்னமும் போராடிக்கிட்டு தான் இருக்கா. அதெல்லாம் ஓகே சார், அதுக்கும் இவங்க இப்படி ஆனதுக்கும் என்ன சம்மந்தம்? சொல்கிறேன். கொஞ்ச நாள் இப்படியே வளர்ந்த சிவானி ஒரு கட்டத்தில் தன் தாயை இழக்க நேரிட்டது. பிறகு தன்னுடைய பாட்டியின் வீட்டில்தான் வளர்ந்தாள். தன் அம்மாவின் பிரிவை தாங்க முடியாத அவள் தன் அம்மாவை தன் அம்மா சொல்லிவிட்டு போன அத்தனை அறிவுரைகளையும் அவளது மனதில் பசுமரத்தாணி போல் பதிந்தது. அதையவே வேதா வேதவாக்காக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையை தொடர்ந்தாள். ஒரு கட்டத்தில் தன்னை திருமணம் செய்து வைத்தனர். அன்று, அதாவது முதலிரவு அன்று அவளிடம் நான் நெருங்கவும், இதெல்லாம் தப்பு, என்னை தொடாதீங்க, எதா இருந்தாலும் தள்ளி நின்று பேசுங்க என்றதும் நான் அப்பொழுது நினைத்தேன், ஒருவேளை அது அவளுக்கு கூச்சமாக இருக்கும் அன்னைக்கு என்று அப்படியே விட்டுட்டேன். பெருசாக எடுத்துக்கல. போக போக தான் தெரிஞ்சிச்சு அவள் பச்சை மண், அதாவது ஒரு குழந்தைன்னு எனக்கு அப்புறம்தான் தெரிய வந்தது. வெளியுலகமே தெரியாமல் வளர்ந்த அவளோ என்ன இது நாள் வரையிலும் கிட்டவே நெருங்க விட்டதில்லை. ஒரு அன்பாக முத்தம் கொடுக்க சென்றால் கூட பயத்தில் நடுங்கி விடுகிறாள். ஒரு நாள் அதையும் மீறி அவளை அன்பாக கையாண்டு தாம்ப தாம்பத்தியத்தில் ஈடுபட முற்படும் போது அவளுக்கு கை கால் நடுக்கம் எடுத்து கத்தி கூச்சலிட்டு என்னை பார்த்தாலே அவளுக்கு கொஞ்ச நாள் பயம் வந்தது. அப்போதிலிருந்து இப்போ வரை அவள் இந்த மாதிரி ஒவ்வொரு டைம் இரவில்தான் இரவில் தான் ஏதாவது அவளை செய்து விடுவோமா என்ற பயத்தில் கத்தி கொண்டு வெளியில் வருவதும் நான் அவளை சமாதானப்படுத்தி உள்ளே கூட்டிச் செல்வதும் இப்படிதான் போய் கொண்டிருக்கிறது எங்கள் வாழ்க்கை என்று தன் கண்களை துடைத்து கொண்டு கூறினார். இதை கேட்ட தியாவிற்கு கண்களில் கண்ணீர் தார தாரையாக வழிந்து கொண்டிருந்தது. உடனே விக்ரம், ஹாஸ்பிட்டல் பார்க்குறீங்களா இல்லையா? நான் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பார்த்துட்டேன், எதுவுமே செட் ஆகலை, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. இவளை நான் குழந்தையாக தான் இந்த நிமிஷம் வரையிலும் பார்த்துட்ருக்கேன், அப்புறம் எதுக்கு அவளை திட்டுறீங்க என்று கேட்டதும், இவளுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கிறது அப்படிங்கிறது பக்கத்தில் இருக்கிற யாருக்கும் தெரியாது. குழந்தை இல்லையா குழந்தை இல்லையான்னு அவளை கேட்டு நச்சரிக்கிறாங்க. இப்படி நாங்கள் இருந்தால் இவங்க ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அதனால தான் குழந்தை இல்லை என்று நினச்சிக்குவாங்கல்ல. ஏன் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா மற்றும் எங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு கூட இது நாள் வரையிலும் இவளுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத இந்த நிமிஷம் வரையிலும் நான் சொன்னதில்லை. என்கிட்ட கேட்பாங்க, ஏன் குழந்தை இல்லை, என்னாச்சு, தள்ளி போடுறீங்களா அப்படின்னு. அவர்களிடம் நான் எப்போதும் சொல்லும் ஒரே ஒரு வார்த்தை தான், டாக்டர்கிட்ட பார்த்தோம், எனக்கு ப்ராப்ளம் இருக்குது, எல்லா பிரச்சனையும் என்கிட்ட தான் என்று சொல்லி வச்சுருக்கேன், அதனால தான் இப்படி இருக்கேன் என்றதும் தியாவும் விக்ரமும் அவரின் அப்பாவி நிலையை கண்டு மனம் நொந்து போயினர். தன் மனைவிக்காக இப்படி ஒரு தியாகமா என்று இருவரும் எண்ணினர். இதோட இந்த பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாம் நெக்ஸ்ட் ஒரு எபிசோடில் பார்க்கலாம். பாய்.